கடைக்கு போய் பொருள்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா 1 ரூபா சில்லறை வேணும்னு பர்ஸ திறந்து தேடினா கிடைக்காம கடைக்காரர்கிட்டேருந்து சாக்லேட் வாங்கிட்டு எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? அட 1 ரூபாய் விடுங்க, 5 ரூபா சேஞ்ச் கொடுக்க முடியலன்னு 5 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? ஆனா இப்போ கடைக்கு பர்ஸ் எடுத்துட்டு போகணுங்கிற அவசியமே இல்ல. வெறும் ஃபோன் இருந்தா போதும். 12B படம் பார்த்திருப்பீங்கல்ல, பஸ்ல ஏறினா என்ன ஆகும், பஸ்ல ஏறலனா என்ன ஆகும்? இப்போ நீங்க கேட்க போறது 13B பஸ்ல ஏறின ஒரு பொண்ணோட கதை. இப்போ இல்ல, 1980ஸ்ல எங்க போனாலும் செல்போனை தூக்கிக்கிட்டு போகாத காலகட்டத்துல.
எங்க அப்பா அம்மாக்கு 4 குழந்தைகள், ஒரு பையன் 3 பொண்ணு. எனக்கு வந்து 18 வயசுல எங்க அக்காக்கு பொண்ணு பாக்குறதுக்கு ஆரம்பிச்சா. எனக்கு டெய்லரிங் தெரியும், நான் பிளவுஸ் தைப்பேன். அக்காவை பொண்ணு பார்க்க வர்றதுக்காக பிளவுஸ் தைக்கிறதுக்காக ஒரு அம்மாவோட ஒரு பட்டு புடவைக்கு பிளவுஸ் வாங்குறதுக்காக என்னை போய் பாண்டி பஜார்ல வாங்கிட்டு வர சொல்லி எங்க அம்மா சொன்னா. நான்லாம் தனியெல்லாம் போய் வாங்குவேன் அப்பவே. எனக்கு கொஞ்சம் இண்டிபெண்டா அம்மா எல்லாம் வளர்த்துருக்கா எங்களை. நான் வந்து பிளவுஸ் வாங்குறதுக்காக புடவை எடுத்துட்டு 13B bus, அது வந்து கொஞ்சம் ஃப்ரீக்குவென்சி கம்மி, ராயப்பேட்டா டு டி நகர். அது டிஎம்எஸ் ஸ்டாப்ல ஏறி பாண்டி பஜார்ல இறங்கின உடனே பிளவுஸ் பிட் கடை. பஸ்ல வந்து நான் ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துட்டு இருந்தேன், லேடி சைட் ஃப்ரண்ட் சீட்ல. பஸ்ல இருந்து இறங்கிட்ட உடனே பிளவுஸ் பிட் கடைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். நுழைஞ்சிட்டு என்னோட அந்த சாரியை எடுத்து அதுக்கு பிளவுஸ் பிட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு அந்த கேஷ் கவுண்டர் வந்து அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் வந்து இவ்வளவு கேஷ் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே பையிலேருந்து பர்ஸ் எடுக்க தடவும் போது அதுல பர்ஸ் இல்ல. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஓ பர்ஸை நம்ம வந்து பஸ் டிக்கெட் வாங்கிட்டு மடியிலே வச்சுட்டு இருந்தோமே, அச்சிச்சோ பர்ஸை மிஸ் பண்ணிட்டோமே, இப்ப என்ன பண்றது? அந்த கடைக்காரன்ட்ட சொன்ன, இந்த மாதிரி எனக்கு வந்து போறது கூட பைசா இல்ல, நான் வந்து பர்ஸ் வச்சுட்டு இருந்தேன், அந்த பர்ஸை வந்து கீழே விட்டுட்டேன், என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. உடனே அந்த கடைக்காரர் வந்து ஒண்ணுமே யோசிக்கல, கேஷ் கவுண்டர்ல இருக்கிற டிராவை திறந்து 1 ரூபா, அப்பெல்லாம் 1 ரூபா, 1 ரூபான்றது பெரிய வேல்யூ, ஏன்னா 1983 இது நடந்தது. அப்ப அந்த 1 ரூபாயை எடுத்து என்கிட்ட கொடுத்து, நீங்க போய் பாத்துட்டு வாங்க, இருந்ததுன்னா பர்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இப்பதானே வந்திருக்கீங்க, பஸ் அங்கதான் நிக்கும், போய் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே வேற ஒண்ணுமே யோசிக்கல. திருப்பி உடனே அந்த கடை வாசல்லையே தானே உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, அதுல ஏறின்ட்டேன். உடனே கிடைச்சிடுது பஸ். போய் நான் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு எனக்கு எங்க பஸ் நிக்குமோ அங்க குடுகுடுன்னு ஓடி போய் பஸ்ஸுக்குள்ள ஏறி பார்த்தா பர்ஸ் அங்க கடந்தது. எனக்கு பயங்கர ஆச்சரியம். சரின்னு உடனே அந்த பர்ஸை எடுத்துட்டு அடுத்த பஸ்ஸை புடிச்சு அதே பாண்டி பஜார் ஸ்டாப்ல இறங்கி அதே பிளவுஸ் பீட் கடைக்கு போய் ரொம்ப தேங்க்ஸ்ங்க, பர்ஸ் கிடைச்சிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளவுஸ் பீட் செலக்ட் பண்ண பிளவுஸ் பீட்டை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதாவது நல்ல மனசு படைச்சவாள்லாம் நிறைய பேர் இருக்கா உலகத்துல. உலகத்துல நல்லது நடக்கிறது, நல்ல கருணை உள்ளங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப அந்த 18 வயசுல எனக்கு வந்து பெருசா பயமெல்லாம் ஒன்னும் தோணல. ஆனா அது உடனே எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு ரூபா. அப்படி இருந்த காலத்துல கடைக்கு வந்த கஸ்டமர் எதுவுமே வாங்கல அப்படின்லாம் நினைக்காம ஒரு ரூபாயையும் கொடுத்து தொலைஞ்ச இடத்துலயே பர்சு கிடைக்குதான்னு பாருன்னு சொல்லியும் அனுப்பினாரே, அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. குறள் 241. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.